إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடையார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நாம் எல்லாம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய மதிக்கப்பட வேண்டிய நம்ம எல்லாம் இருளிலிருந்து வெளிச்சத்தின்பால் அழைத்து வந்த உத்தம தூதர், உண்மை மனிதர், ஒழுக்க சீலர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது சொல் செயல் அங்கீகாரத்தை தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபியன்கள் மீதும் தபா தாபியன்கள் மீதும் இங்கு ஒன்றும் இருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நீடித்து நிலவட்டுமா என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடையார்களே, இந்த உலகத்தில் எவ்வளவோ கொள்கை கோட்பாடுகள், சித்தாந்தங்கள், மதங்கள் என்று பிரிந்திருந்தாலும் நாம் எல்லாம் வணக்கத்திற்கு தகுதியானவன் உரித்தவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் கிடையாது என்ற ஒற்றே ஓரிரு கொள்கையை ஏற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி வாழக்கூடிய இந்த இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் ஏராளமான பிரிவுகள் இருப்பதை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஒரு இஸ்லாத்தை ஏற்ற மனிதன்
எப்படி வாழ வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார். இன்னும் நாளை மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி அமைய வேண்டும் என்பதை குறித்தும் இறைவன் தெல்ல தெளிவாக திருமறை குர்ஆனிலே பேசிவிட்டார்.
இப்ப என்ன நாம கவனிக்கணும்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம், ஏகத்துவ கலிமாவை ஏற்றுக்கொண்டு விட்டோம், அல்லாஹ்வுடைய தூதரை நம்பிக்கை கொண்டு விட்டோம். இது மட்டும் போதுமானதா? ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டும் அவனால் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே உயர்ந்த இடத்தை அடைந்து விட முடியுமா? நாளை மறுமையிலே வெற்றி விட முடியுமா? இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஒருவன் மறுமையிலே உயர்ந்த தரஜாவை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு என்ன பண்புகள் இருக்கணும், அவன் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், அவனுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று திருமறை குர்ஆனிலே பல விஷயங்களை பட்டியலிடுகிறானே, நம்மை அழைத்து தான் இறைவன் திருமறை குர்ஆன்ல பல பல இடங்கள்ல பேசுகிறான். நமக்காகத்தான் சூரா முஃமின் என்ற ஒரு அத்தியாயத்தை இறக்கியிருக்கின்றான். இன்னும் பல அத்தியாயங்களில் ஒரு முஃமினாக இருக்கக்கூடியவன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி பக்குவப்படுத்த வேண்டும். தெள்ள தெளிவா நமக்காக தானே பேசுறான், நமக்காக தானே சொல்லி காட்டுறான். ஒரு அத்தியாயத்தை இறக்கியிருக்கிறான். இன்னும் பல இடத்துல இறைவன் நமக்காக தானே சொல்லி காட்டுறான். உதாரணமாக சொல்ல போனா சூரத்துல் அன்பால் என்ற அத்தியாயத்துல இரண்டாவது வசனத்துல இறைவன் பேசுறான். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹ், நம்பிக்கை கொண்டவர்களை யார் அழைக்கிறான்? நம்மத்தான் அழைக்கிறான். நம்மை அழைத்து அடுத்ததாக இறைவன் என்ன சொல்றானா, அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்குது இல்ல, அல்லாஹ்வினுடைய பெயர் எவனிடத்தில் சொல்லப்படுகிறதோ வஜிலத் குலூபுஹும், அவனுடைய உள்ளங்கள் எல்லாம் அப்படியே நடுநடுங்கி விடும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்தும் ஜாதத்துஹும் ஈமானா, ஒரு அடியானிடத்திலே அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதப்படும் பொழுது அவனுக்கு ஈமான் அதிகரிக்கும். அலா ரப்பிஹிம் யத்தவக்கலூன், அவன் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பான். அல்லதீன யுகீமுன ஸலாத், அவன் தொழுகை நிலைநாட்டுவான். வமிம்மா ரஸக்னா யுன்ஃபிகூன், இறைவன் அவனுக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து செலவிடுவான். இதை சொல்லிவிட்டு அடுத்ததாக இறைவன் சொல்கின்றான், உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, அவன்தான் உண்மையான இறை நம்பிக்கையாளன். லஹும் தரஜாத்துன் இன்த ரப்பிஹிம் மகஃபிரத்து ரிஸ்குன் கரீம், அவனுக்கு நாளை மறுமையிலே உயர்ந்த தரஜா இருக்கிறது, இறைவன் புறத்திலிருந்து மன்னிப்பு இருக்கிறது என்று இறைவன் இந்த வசனத்தில் தொடர்ச்சியாக பேசி வர்றான். இறைவன் சொல்லக்கூடிய இந்த பண்புகள் எல்லாம் யாருக்கு இருக்கும்னு சொல்றான் தெரியுமா? ஒருவன் இஸ்லாத்தை ஏற்று வாழக்கூடிய காலகட்டத்தில் அவனிடத்திலெல்லாம் இந்த பண்புகள் இருக்கும் பொழுது தான் நாளை மறுமையிலே அவனால் உயர்ந்த தரஜாவை அடைய முடியும், சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். இறைவன் புறத்திலிருந்து மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பண்புகள் எல்லாம் இருக்க வேண்டும். இறைவன் முதல்ல இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்கத்துல அந்த வசனத்தினுடைய ஆரம்பத்துல என்ன சொல்லி அழைக்கிறான் தெரியுமா? இறை நம்பிக்கை கொண்டவர்களே. நாமெல்லாம் நம்பிக்கை கொண்டுட்டோம், கலிமாவை சொல்லி ஏத்துக்கிட்டோம். நீங்க எல்லாம் நம்பிக்கை கொண்டீங்கப்பா, நீங்க கலிமாவை சொல்லிட்டீங்க. நீங்க கலிமாவை சொன்னதுனால உண்மையான நம்பிக்கையாக கொண்டவர்களாக மாறிவிட முடியுமா? இந்தந்த பண்புகள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சில பண்புகளை எல்லாம் பட்டியலிடுகின்றான். இன்னைக்கு நாம உண்மைன்னு சொல்றோம், இறை நம்பிக்கையாளன்னு சொல்றோம். இறைவன் சொல்லக்கூடிய இந்த பண்புகள் எல்லாம் இருக்குதா? ரொம்பலாம் வேண்டாம், மூமின்ங்கிற அத்தியாயத்துல எடுக்க வேண்டாம். இந்த ஒரு வசனம் சூரத்துல் அன்பால்ல சொல்லக்கூடிய இந்த இரண்டாவது வசனத்தை மட்டும் எடுத்து நம்முடைய வாழ்க்கையில சற்று உரசி பாருங்க. என்ன சொல்றான் இறைவன்? அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டா ஒரு முஃமினாக இருக்கக்கூடியவனுக்கு உள்ளத்துல நடுக்கம் ஏற்படும், அச்சம் ஏற்படும், பயம் ஏற்படும் சொல்றான்ல. எத்தனை பேருக்கு பயம் ஏற்பட்டது?
ஒவ்வொரு நாளும் தொழுகைக்காக அழைப்பிடும் பொழுது பாங்கு சொல்லப்படுகிறது, இறைவனுடைய வாசகம் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நேரத்திலும் இறைவனுடைய வாசகம், இறைவனை பற்றிய நிகழ்வு ஒலிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எத்தனை பேருக்குங்க பயம் வந்துச்சு? நமக்கெல்லாம் பயம் வந்ததா? அச்சம் ஏற்பட்டதா? பயந்தோமா? இல்லையே. சர்வ சாதாரண நடந்துட்டு இருக்கிறோமே, இந்த உலக வாழ்க்கைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. ஒரு முஃமினா இருக்கக்கூடியவன் இறைவனுடைய பெயர் சொல்லப்பட்டவர்கள் அச்சம் ஏற்படும் என்று சொல்லி இருக்கும் பொழுது நம்முடைய நிலை எவ்வாறு இருக்கிறது யோசிச்சு பாருங்க. பயப்படாம சர்வ சாதாரணமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பயந்தா பாவம் செய்வோமாங்க? தவறு செய்வோமா? தவறே செஞ்சுக்க மாட்டோம், பாவமே செய்ய மாட்டோம். இறைவன் மீது அச்சம் இல்லாத காரணமாகத்தான், பயம் இல்லாத காரணமாகத்தான் சர்வ சாதாரண பாவத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய சமுதாயத்தில் உள்ள மக்களை எடுத்து பார்த்தோம்னா, அப்துல்லா சொல்றான், முகமது சொல்றான், கொலை செய்கின்றான், கொள்ளையடிக்கின்றான், விபச்சாரம் செய்கின்றான். கேட்டா நானும் ஒரு முஃமின் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுதான் முஃமினுடைய பண்பா இறைவன் சொல்றானா? இதான் ஒரு இறை நம்பிக்கையுடைய பண்பா இறைவன் சொல்கின்றானா? அதே அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டால் உனக்கு அச்சம் ஏற்படணும், உனக்கு பயம் ஏற்படணும். பயந்தியா? அச்சப்பட்டியா? குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுதா? ஏற்படலைங்க. சர்வ சாதாரண உலகத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, இறைவனுடைய நினைவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இதுல வாயிலவுல மூமின்னு சொல்றோம், வாயிலவுல இறை நம்பிக்கையால சொல்லிட்டு இருக்கிறோம். வாயில சொன்னா அந்த தகுதி கிடைச்சிருமா? வாயில சொல்லிட்டா அந்த தரஜா இறைவன் கொடுத்துருவானா? எப்படிப்பா வாழ்ந்த உலக வாழ்க்கையை கொடுத்தன்ல உனக்கு, நான் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சில கட்டளைகளை சொல்லியிருந்தேன்ல, உன்னுடைய வாழ்க்கையில அதையெல்லாம் பயன்படுத்தினியா, செயல்படுத்தினியா? கேட்கும் பொழுது என்ன பதில் சொல்லுவோம்? என்ன சொல்ல முடியும் நம்மளால? இறைவனா வாழ்ந்த கொஞ்ச நாள் இருந்தேன், அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை மாறி சொல்ல முடியுமா இறைவன்ட்ட? அந்த நேரத்தில் கை செய்தப்பட்டவர்களாக தான் இருக்க முடியும். வாயில சொன்னதுனால இந்த பண்புகள்லாம் கிடைச்சிடாது. நம்முடைய வாழ்க்கையில அதை பக்குவப்படுத்தணும். நம்முடைய வாழ்க்கையில அந்த பண்புகளை கொண்டு வருவதற்கான அந்த முயற்சிகள்ல இறங்கணும். இது மட்டுமல்ல, இந்த வசனத்தில் சொல்லக்கூடிய அடுத்தடுத்த பண்புகள் அனைத்தையும் நீங்க எடுத்து வாழ்க்கையில உரசி பாருங்க. முதல்ல இந்த பண்பை சொன்னான். அடுத்ததாக இறைவன் சொல்லக்கூடியது என்ன? ஒரு இறை நம்பிக்கையாளன்னா அவனிடத்தில் இறைவனுடைய வசனங்கள் ஓதப்படும் பொழுது அவனுக்கு ஈமான் அதிகரிக்கும், இறை நம்பிக்கை அதிகரிக்கும். அந்த வசனங்களை அவனிடத்தில் ஓதும் பொழுது அதன் மூலியமாக இறை நம்பிக்கையின் காரணமாக, இறைவன் சொல்லக்கூடிய அந்த கடுமைகளின் காரணமாக அந்த வேதனைகள் குறித்து ஓதும் பொழுது அந்த வேதனைகளை நினைத்து அவன் கண்ணீர் விட்டு அழுவான். அதன் மூலியமா அவனுக்கு நம்பிக்கைகள் ஏற்படும். எத்தனை பேருக்கு ஏற்பட்டுச்சு?
எத்தனை பேருக்கு ஈமான் அதிகரிக்குது? இறைவனுடைய வசனம் ஓதப்படுது, தொழுகையில ஓதுறோம், மற்ற மற்ற நேரங்கள்ல எப்பாவது நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது ஓதுறோம். ஏதோ ஓத சொல்லியிருக்கிறான், இறைவன் கட்டளையிட்டு இருக்கிறான், அதனால ஓதிக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ தொழுவ இறைவன் கட்டளையிட்டு இருக்கான், அதனால தொழுதுகிட்டு இருக்கிறோம். நம்பிக்கை ஏற்பட்டுதா? உண்மையாகவே நம்பிக்கையோடு உள்ளச்சத்தோடு தொழுகிறோமா? எவ்வளவு சிதறல்கள், எவ்வளவு இந்த உலகத்திற்கான சிந்தனைகள், நேரத்தை ஒதுக்குகின்றோம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இறைவன் சொல்லக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களை ஏன் நம்ம புரிய மாட்டிருக்கிறோம்? இறைவன் சொல்லக்கூடிய அந்த வாசகங்களை கேட்பதற்கு நம்முடைய நேரத்தை ஏன் செலவிட மாட்டிருக்கிறோம்? செலவிடுவதில்லை. அப்ப எப்படி நமக்கு நம்பிக்கை அதிகரிக்கும்? ஏதோ வந்து போற போக்குல வாரோம், தொழுகிறோம், போறோம், இப்படித்தானே இருக்குது. சரி, திருமறை வசனத்தை செவியுறோம் சொல்லிட்டு வீட்டுல இருந்தா அது எப்படி இருக்கணும்? இறைவனுடைய வசனங்களை கேட்கும் பொழுதே அதன் மூலியமாக ஒரு நம்பிக்கை கொண்டவனுக்கு ஈமான் அதிகரிக்கும். இறை நம்பிக்கையாளனுக்கு அதன் மூலியமாக இரையச்சம் அதிகரிக்கும். இறைவனுடைய வேதனைகள் எல்லாம் அவன் புரிந்து கொண்டு கண்ணீர் விட்டு அழுவான். அவன்தான் மூமின், அவன்தான் இறை நம்பிக்கையாளன். சர்வ சாதாரண சும்மா ஏதோ போற பக்கத்துல கேட்டுட்டு இருந்து கடந்துட்டு போனா இறைவன் கட்டளையிட்டா அதனால நான் கேட்கிறேன், அதனால நான் தொழுகிறேன், இப்படி இவன் மூமின் கிடையாது. இன்னைக்கு உலக மக்களை எடுத்து பாருங்க, எவ்வளோ விஷயத்தை நினைச்சு கவலைப்படுறாங்க, எவ்வளோ விஷயத்தை நினைச்சு வருத்தப்படுறாங்க. இன்றைக்கு வீட்டுல வந்து டிவியை போட்டு உட்கார்ந்தோம்னா சீரியலுங்கிறது வந்து டிராமா தான், பெரிய அளவு உண்மைலாம் கிடையாது. ஆனாலும் மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, அதை நினைச்சு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க, அதை சிந்திச்சு அழுகுறாங்க. அது பொய் தானே, அதெல்லாம் தெரியுது. இருந்தாலும் அவருடைய உள்ளத்துல அதனுடைய தாக்கங்கிறது ஏற்பட்டுருச்சு. அதை சிந்திக்கக்கூடிய மக்கள் இன்னும் சொல்ல போனால் இன்றைக்குள்ள இளைஞருடைய நிலை எவ்வாறு இருக்கிறது? திருமறை வசனங்களை ஓதி கண்ணீர் விட்டு அழுது இறை நம்பிக்கை அதிகரித்தால், ஈமான் அதிகரித்தால் அவன் ஒரு முஃமின் என்று இறைவன் சொல்றான். இன்னைக்கு எத்தனை பேருக்கு திருமறை வசனத்தை ஓதினா இறை நம்பிக்கை அதிகரிக்கு, ஈமான் அதிகரிக்கிறது? திருமறை வசனத்தை ஓதினா எங்களுக்கு அதிகரிக்காது. திருமறை வசனங்களை கேட்டா நாங்க கண்ணீர் விட்டு அழ மாட்டோம். பாடல்களை போட்டு விடுங்க, இசையை கேட்டு அழக்கூடிய சமுதாயமாகத்தான் இன்றைய சமுதாயம் இருக்கிறது. பாட்டுக்களை கேட்டுவிட்டு கூத்தாடிகள் கூத்தடிப்பை பார்த்துவிட்டு அதை அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது இதுல இந்த வரி வருது, அதனால எனக்கு அழுக வருது, இந்த லைன்னால எனக்கு வந்து கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது, உள்ளத்துல ஒரு உறுத்தல் ஏற்படுகிறது. இப்படித்தானே சொல்றாங்க, இப்படித்தானே இன்னைக்கு உள்ளவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் மூமினுடைய பண்பாக சொல்கிறானா? இதைத்தான் இறை நம்பிக்கையினுடைய பண்பாக இறைவன் பட்டியலிடுகின்றானா? உன்னுடைய வாழ்க்கையை எப்படி நீ வாழ வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேனே, எப்படி நீ வாழ்ந்துட்டு இருக்கிற? இந்த பண்பு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன்னு உன்னிடத்தில் இருக்கிறதா? நாளை மறுமையில கேட்பான். நாம வாயளவு சொல்வதன் மூலியமாக ஒருபோதும் அந்த தரஜாவை நாம் அடைய முடியாது. உள்ளத்தினால் நாம் சரியான முறையில் நம்பிக்கை கொண்டால் மட்டும்தான் அந்த தரஜா நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் அனைவரும் புரிய வேண்டும். இப்படியே ஒவ்வொரு பண்பையும் எடுத்து நம்முடைய வாழ்க்கையில நாம் உரசி பார்க்கணும். அதே போல அந்த வசனத்தினுடைய இறுதியாக இறைவன் பேசும் பொழுது வாலா ரப்பிஹிம் யதவக்கலூன், ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருக்கக்கூடியவன் எப்பேற்பட்ட சூழல் ஏற்பட்டாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் அவன் இறைவனையே சார்ந்திருப்பான். அவன்தான் ஒரு உண்மையான முஃமின் என்று சொல்லியிருக்கின்றான். இன்றைக்கு இந்த பண்பையும் நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமாக ஒப்பிட்டு பார்க்கணும். இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுதுன்னா, பொருளாதாரம் நமக்கு அதிகமா கிடைச்சிருச்சுன்னா இறைவனிடத்துல உதவி தர்றோம், இறைவனுக்கு நன்றி செலுத்துறோம், போற்றி புகழ்றோம். தொழாதவன் கூட ரெண்டரை காய்க்கு வந்து தொழுகிறா. ஏன்? மகிழ்ச்சியான செய்தி, நல்ல ஒரு காரியம், இறைவனை புகழணும் போற்றணும் தோணுது இல்ல? அதே கஷ்டம் ஏற்பட்டதுன்னா ஏன் இறைவனை விட்டு தூக்கி எறியப்படுறான்? கஷ்டத்தை கொடுக்கறது யாருப்பா? சந்தோஷம்னா இறைவனை நினைக்கிற, அதே இறைவன் தான் உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு கஷ்டத்தையும் கொடுத்து சோதிக்கிறான். இறைவன் சொல்லலையா திருமறையில இரண்டாம் அத்தியாயத்துல என்ன பேசுறான்? வலனபுல வன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ ஸமராத்தி வ பஷீரி சாபிரின். உங்களை ஓரளவு அச்சத்தினாலும் பசியினாலும் செல்வங்களையும் உயிர்களையும் சேதப்படுத்தி சோதிப்போம், பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக. வசனம் எங்க போச்சு? கேட்டது இல்லையா? படிச்சது இல்லையா? எத்தனை பயான்களை கேட்டிருக்கிறோம், எத்தனை திருமறை வசனங்கள் தொழுகையில் ஓதும்போது செவியுற்றிருக்கிறோம், கேட்டிருக்கின்றோம். வசனத்தினுடைய நிலை என்ன? சோதிப்புன்னு சொல்றான்ல, உமக்கு மகிழ்ச்சி வரும்போது மட்டும் நீங்க இறைவனை நினைக்கிறீங்க, நாம இறைவனை நினைக்கிறோம். அப்ப கஷ்டம் வரும் பொழுது சொல்றான்ல இறைவன், உம்மை சோதிப்போம், எப்படினாலும் உமக்கு சோதனை வரும், கஷ்டம் வரும், அதை பொறுத்து கொண்டவருக்கு நற்செய்தி இருக்கிறது என்று. வசனத்தினுடைய நிலை என்ன? எத்தனை பேர் இது நம்பிக்கை கொண்டு வாழ்றோம்? எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில இந்த வசனங்களை எல்லாம் எடுத்து ஒப்பிட்டு பார்த்து சீர் செய்திருக்கிறோம்? யோசிச்சு பார்த்தோமா? சிந்திச்சு பார்த்தோமா? எதுவுமே யோசிக்கிறது கிடையாது. எதுக்கு ஏதோ போற போக்களை கேட்டுட்டு போறது. இந்த மாதிரிதான் நம்ம எல்லாமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாளை மறுமையிலே ஒருபோதும் நம்மால் வெற்றி பெற முடியாது, நம்மால் உயர்ந்த இடத்திற்கு செல்ல முடியாது, சொர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற முடியாது.
இந்த பண்புகள் எல்லாம் எப்போது நம்முடைய வாழ்க்கையில வருதோ, இன்னும் ஏராளமான இடங்கள்ல சொல்றான் இறைவன், அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஒப்பிட்டு பார்த்து அனைத்தையும் எப்போது நாம் சீர் செய்கின்றோமோ அப்போதுதான் இந்த தரஜாவை அடைய முடியும், ஒரு முஃமின் என்ற அந்த பட்டத்தையும் பெற முடியும் என்பதை நாம உள்ளத்தில் ஆழ பதிய வைக்க வேண்டும். அப்படி பதிய வைக்காம இந்த காதலை வாங்கிட்டு இந்த காதலை விட்டுட்டு நம்ம போனோம் அப்படின்னா, இந்த உலகத்துக்காக நாம் வாழ்ந்தோம் அப்படின்னா, நிச்சயமாக நாளை மறுமையில நம்முடைய தங்குமிடம் நரகம்தான் என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கு வாழக்கூடிய மக்கள் இந்த உலக வாழ்க்கையை நினைத்து வீணான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டு நிரந்தரமற்ற வாழ்க்கைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டை தவிர வேறு எதுவும் கிடையாது என்று இறைவன் சொல்லிவிட்டான். அப்படி இந்த உலகத்திற்காக எவன் வாழ்கின்றானோ அவனுடைய நிலையை குறித்து, வீணான காரியத்தில் ஈடுபட்டு எவன் இந்த உலகத்தில் மரணிக்கிறானோ அவனுடைய நிலையை குறித்து இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சூரா முத்தஸிர் என்ற அத்தியாயத்தில் பேசும் பொழுது நரகவாசிகளிடத்தில் கேட்கப்படுமா, மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், அடே நரகவாசிகளே, இந்த சக்கரங்கிற நரகத்தில் உங்களை தள்ளியது இருப்பா? அந்த நரகவாசி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் உலகத்தில் வாழும் பொழுது தொழுபவர்களா இல்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிப்பவர்களா இல்லை. வகுன்னா நகூலு மஅல் காயிலீன், இந்த உலகத்துல வீணான காரியத்தில் மூழ்கி கிடந்த மக்களோடு நாங்களும் வீணில் மூழ்கி விட்டோம், அதுதான் எங்களை இந்த நரகத்தில் கொண்டு தள்ளிவிட்டது என்று நரகவாசிகள் சொல்வார்கள். இன்னும் செல்வத்திற்காகவே தம்முடைய வாழ்க்கையை இந்த உலகத்தில் அர்ப்பணித்தார்களே, அந்த மக்களுடைய நிலை எப்படி தெரியுமா இருக்கும்? அதையும் இறைவன் திருமறையில் சொல்கின்றான். அம்மா மன் ஊத்திய கிதாபோ பிஷிமாலே, நாளை மறுமையிலே சில மக்களுக்கு அவருடைய இடது கையிலே புத்தகம் கொடுக்கப்படும், ஏடு கொடுக்கப்படும். ஃபயக்கூல், அவர்கள் கூறுவார்களாம், யாழை தனி லம்மூத்த கிதாபியா, என்னுடைய புத்தகம் எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா? வலம் அதிரிமா ஹிசாபியா, இந்நாளிலே என்னுடைய விசாரணை என்னவாக போர் என்று தெரியவில்லையே. யாழை தகா காணத்தில் கால்வியா, உலகத்துல வாழ்ந்தேனே அந்த உலக வாழ்க்கையோடு என்னுடைய கதை முடிந்திருக்க கூடாதா? மா அதுனா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம் இந்நாளில் எனக்கு பயனளிக்கவில்லையே. ஹலக்க அன்னி சுல்தானியா, என்னுடைய ஆட்சி அதிகாரமும் இந்நாளில் எனக்கு பயனளிக்கவில்லையே. யாரு செல்வத்திற்காக இறைவன் சொன்ன அந்த கட்டளைகளை எல்லாம் புறக்கணித்து விட்டு, இறைவன் என்னென்ன பண்புகள் எல்லாம் ஒரு இறை நம்பிக்கையாளத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறானோ அதையெல்லாம் செவியேற்றும் கூட இந்த உலகத்தில் செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று வாழ்ந்திருப்பான்ல, அந்த மனிதன் அந்நேரத்தில் சொல்வான், உலக வாழ்க்கையோடு என்னுடைய கதை முடிந்திருக்க கூடாதா? இந்நாளில் என்னுடைய செல்வம் எனக்கு பயனளிக்கவில்லையே. அப்படி புலம்பும் பொழுது இறைவன் சொல்வானான், அவனை பிடியுங்கள், அவனுக்கு விலங்கிடுங்கள். சும்மல் ஜஹீம சல்லூன், அவனை நரகத்தில் கருகச் செய்யுங்கள். சும்ம ஃபீ சில்சிலத்தின் தருவா சபூன திரான் ஃபஸ்லுகோன், 70 முழம் கொண்ட சங்கிலியால் அவனை பிணைத்து நரகத்தில் தூக்கி எறியுங்கள் என்று இறைவன் சொல்வானே, அந்நிலையை நாம் சிந்திச்சு பார்க்கணும். அந்த நிலைக்கு நாம் தள்ளப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவன் சொல்லக்கூடிய அந்த பண்புகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் சரியான முறையில் ஏற்படுத்தி கொண்டு, பக்குவப்படுத்தி கொண்டு, அதன் மூலியமாக நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே அல்லாஹுடைய தூதரோடு இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருவான் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரைக்கு திரையிடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.